தை வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை. வீட்டில் எப்போதும் கடன் பிரச்சனை, வீட்டு பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் எப்போதும் சண்டை சச்சரவு, உடல் ஆரோக்கிய நலத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷமே இல்லை என்று யாரெல்லாம் நினைக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் தை வெள்ளிக்கிழமை கட்டாயம் இந்த குங்கும அர்ச்சனையை வீட்டில் செய்து விடுங்கள். உங்களை பிடித்த பீடை தரித்திரமெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். ஒரு சில ஊர்களில் உள்ள கோவில்களில் தை வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை செய்யப்படும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் குத்து விளக்கை கொண்டு வந்து அதை வாழை இலையில் வைத்து நூற்றி எட்டு மந்திரத்தை குருக்கள் சொல்ல சொல்ல நாம் அந்த விளக்கிற்கு குங்கும அர்ச்சனை செய்வார்கள். இப்படி ஒரு வழக்கம் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதேனும் கோயிலில் இருந்தால் இந்த விளக்கு பூஜையில் நீங்கள் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். இந்த விளக்கு பூஜையை செய்பவர்கள் வீடு சுபிட்சம் பெறும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான குங்கும அர்ச்சனை உள்ளது. உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் திருவுருவப்படத்திற்கு முன்பாக இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். காமாட்சி அம்மன் விளக்குக்கு இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். சில பேர் வீடுகளில் கலசம் நிறுத்தி அந்த கலசத்தை மகாலட்சுமி போல அலங்காரம் செய்து அதற்கு குங்கும அர்ச்சனை செய்வார்கள். சில பேர் குத்து விளக்கை மகாலட்சுமி போல அலங்காரம் செய்து அதற்கு குங்கும அர்ச்சனை செய்வார்கள். இதில் எதுவும் செய்ய முடியாது என்பவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் திருவுருவப்படத்திற்கு மல்லிகை பூ வைத்து மகாலட்சுமியின் பாதத்தில் ஒரு வெற்றிலை வைத்து விடுங்கள். மகாலட்சுமி அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் ஏதாவது ஒரு பாடலை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். அந்த பாடல் பாடும்போதே உங்கள் மனதிற்குள் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி குங்குமத்தை எடுத்து அந்த வெற்றிலையில் போட்டு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். நல்ல தாளம்பூ குங்குமம் வாங்கி அந்த அர்ச்சனை செய்து இந்த குங்குமத்தை சேகரித்து ஒரு டப்பாவில் போட்டு தினமும் நெற்றியில் இட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் விலகும். வீட்டில் யார் மூத்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த பெண்ணின் கையால் இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். குடும்ப தலைவிகள் இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளையும் இந்த குங்கும அர்ச்சனையை செய்ய சொல்லலாம். இப்படி அர்ச்சனை செய்த குங்குமத்தை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், தவறு கிடையாது. குங்குமத்தை பெண்களுக்கு கொடுக்கும்போது வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக செய்யும். வாய்ப்பு உள்ளவர்கள் தை வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் அத்தனை கஷ்டங்களும் வீட்டிலிருந்து விலகும். தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். சுவாமிக்கு வலது பக்கம் தீபம் ஏற்ற வேண்டும். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காமாட்சி அம்மன் விளக்கை அணைக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு துணை விளக்காக மண் விளக்கு ஏற்றலாம். தீபம் ஏற்றிவிட்டு உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தீபலட்சுமியே நமோ நமக. தீபம் ஏற்றி அரை மணி நேரம் கழித்து மலையேற்றலாம். அரை மணி நேரத்துக்கு மேல் எரிவது அவரவர் விருப்பம். தீபம் எப்போதுமே கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது.